Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக இன்று நாம் காணவிருப்பது மார்கழி மாதத்தில் திருப்பாவையும் ஆண்டாளும். இன்று மூன்றாம் நாள் மூன்றாவது பாசுரம். இதில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரு செந்நெல் ஊடுகயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இது பாசுரம். இதனுடைய இந்த பாசுரத்தின் விளக்கமானது எம்பெருமான் மாபலியிடம் ஓரடியிலே உலகை அளந்திட எண்ணி மிகப்பெரிய உருவமாக ஓங்கி உயர்ந்து திரிவிக்ரம அவதாரம் எடுத்த அவர் உலகை ஓரடியில் அளந்தார். அந்த புருஷ உத்தமனை நாம் பாடி நம் பாவை நோன்பிற்காக நீராடி வேண்டி நின்றால் எந்தவித தீங்குமில்லாது வானமானது மாதத்திற்கு மூன்று மழையை கொடுக்கும். அந்த மழையினால் நெற்பயிர்களானது செழித்து பருத்து வளர்ந்து நிற்கும். அந்த பயிர்களின் இடைவெளியில் உள்ள நீரில் கயல் என்னும் மீன் வகைகள் துள்ளி திரிந்திடும். அதன் அருகாமையில் உள்ள குவளை மலர்களில் தேனை பருகி வண்டினங்கள் மயங்கி உறங்கும். அந்த பூவில் இல்லையெனச் சொல்லாது வள்ளலைப் போல உருவில் பெருத்த பசுவினங்கள் மடியில் பாலை தேக்கி வைத்து கொள்ளாது கன்றுகளுக்கு தந்து கன்றுகளுக்கு கொடுத்த மீத பாலினால் பாற்குடங்களையெல்லாம் நிரப்பும் அளவிற்கு பாலை வார்க்கும். அந்த அவைகள் தந்த பாலினால் தயிர், நெய், வெண்ணெய் என அனைத்தையும் விற்று அதனால் கிடைத்த செல்வத்தினால் ஒரு நிறைவான வாழ்வு வாழ்ந்திட இயலும். ஆக இந்த உலகில் நிம்மதியாக செல்வத்துடன் வாழ்ந்திட அனைத்திற்கும் இந்த மார்கழியில் நாம் பாவை நோன்பிருந்து வேண்டிட அனைத்தும் சாதகமாகும் என ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் நமக்காக இந்த மூன்றாவது பாசுரத்தை அருளியிருக்கிறார். நன்றி.